thethi sollum seithi July 19 39ஆம் ஆண்டில் ஃபாசிலின் அற்புத படைப்பு. அப்பச்சன் தயாரிப்பில் ஃபாசில் இயக்கத்தில் நாட்டிய பேரொளி பத்மினி மற்றும் நதியா நடிப்பில் உருவான காவியமாய் இதே நாளில் 1985இல் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது poove poochudava. குடும்ப பாசத்தை மையமாக வைத்து 157 நாட்களை கடந்து இசைஞானியின் இசையில் என்றும் நம் மனம் கவர்ந்த poove poochudava இன்று 39ஆம் ஆண்டில். இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. 22ஆம் ஆண்டில் youth lakshmi productions தயாரிப்பில் வின்சென்ட் சில்வா இயக்கத்தில் vijay sandhiya நடிப்பில் உருவான யூத் 2002இல் இதே நாளில் வெளியானது. காமெடி மற்றும் ரொமான்டிக் திரைப்படமாய் 100 நாட்களை கடந்து அனைவரையும் கவர்ந்து வெற்றி பாதையில் பயணித்தது. vijay மற்றும் சிம்ரனின் நடனமும் ஆல்தோட்ட பூபதி பாடலையும் நம்மால் மறக்க முடியுமா? இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. ஆகச் சிறந்த கலைஞர்கள் பிறந்த நாள். இயக்குனர், பாடல் ஆசிரியராய் தமிழ் சினிமாவில் தன் முத்திரையை பதித்தவர். மின்னலேவில் ஹாரிஸ் இசையில் உருவான maddy maddy பாடலே இவரது எழுத்தில் மலர்ந்தது. தொடர்ந்து தமிழ் படம், தமிழ் படம் 2.0 என இயக்குனராய் மிளரும் இயக்குனர் CS Amudhan மற்றும் sundar சியின் உன்னை தேடியில் அறிமுகமாகி கருப்புத்தான் தனக்கு பிடிச்ச கலராய் வாழமீன் பாடலால் நம் அனைவரையும் கவர்ந்த நடிகை malavika மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.
thethi sollum seithi.